ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் சாப்பிட்டாலும் சரி, இந்த வெயில் கடுமையாக இருக்குது. அந்த கடுமையான வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய சோறு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய சோறு தான் வந்து நான் காலையில் இப்போ கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா ராத்திரியே வந்து ஊற வச்சுருந்தேன். நல்லா கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். அதுக்கு தொட்டுக்கடை என்னெல்லாம் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்துடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பக்கோடா இருந்தது. அந்த பக்கோடாவும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். என்னெல்லாம் வந்து இவ்வளோ வச்சு சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த ஒரு வாய்க்கு வந்து பக்கோடா, ஒரு வாய்க்கு நெல்லிக்காய் ஊறுகாய், இப்போ பழைய சோறு ஊறுகாயுமே சாப்பிட்டாலே வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று உள்ள அப்பளம் வேறு இருந்துச்சு. இவ்வளோ தொட்டு சாப்பிடும்போது அந்த சுவைக்கு சொல்லவே முடியாது. என்ன தான் சாப்பிட்டாலும் சொல்லு, இந்த பழைய சோறு சுவைக்கு வந்து எதுவுமே ஈடாகாது அப்படின்னு சொல்லலாம். அதனாலே பல பெரிய ஹோட்டலில் கூட வந்து பழைய சோறு வச்சுருக்காங்க. இதுக்கு மோர் மிளகா கூட வந்து வச்சுருப்பாங்க. மோர் மிளகா வந்து இல்லை, எது வந்தாலும் சாப்பிட்டு எது சாப்பிட்டாலுமே பழைய சோறு சாப்பிடும்போது தாகம் வந்து நமக்கு எடுத்துக்கிட்டே இருக்காது. இப்போ த வெயில் காலத்தில் தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.